மீனம் ராசிக்காரர்கள் பிறந்ததே ஒரு மாய உலகிற்குள். இவர்களின் மனம் கடலென ஆழமானது. ஆனால் அதில் ஒளிந்திருக்கும் உணர்ச்சிகள் ஒரு பிரபஞ்சம் போல பரந்தவை. இவர்கள் வெளிப்படையாக அமைதியாக இருந்தாலும் உள்ளத்தில் எண்ணங்களின் மின்னல் ஓடிக்கொண்டே இருக்கும். கருணை, கற்பனை, அன்பு, ஆன்மீகம் இவை நாளும் இவர்களின் உயிரோட்டம். மீனம் ராசிக்காரர்களை ஒரு வழியில் சொல்வதானால் வாழ்க்கையை கவிதையாக்கும் ஆன்மா. இவர்களின் குரல் மென்மையாக இருந்தாலும் அதில் ஒரு ஆழம் இருக்கிறது. இவர்களின் பார்வை அமைதியாக இருந்தாலும் அதில் ஒரு மாயம் இருக்கிறது. மேலும் மீன ராசியின் அதிபதி குரு. அதிர்ஷ்டம், அறிவு, ஆன்மீகம் அனைத்தையும் வழிநடத்தும் பிரம்ம கிரகம் குரு இவர்களுக்கு தனிச்சிறப்பாக அதிர்ஷ்டம் கொடுப்பான். சனி இவர்களை சோதித்தாலும் ஒவ்வொரு சோதனையின் பின்னரும் புதிய உயரம் தரும். சுக்கிரன் இவர்களுக்கு கலை, அழகு, செல்வம், பாசம் ஆகியவற்றை பரிசளிப்பான். செவ்வாய் இவர்களுக்கு தைரியம் தரும் கிரகன். சில நேரங்களில் திடீர் வெற்றிகள், அசாதாரணமான முன்னேற்றங்கள், எதிர்பாராத புகழ் இவற்றையெல்லாம் தந்துவிடும். மீனம் ராசிக்காரர்களின் கிரகங்கள் எப்போதும் அடங்கியுள்ள ஆற்றல் மாதிரி சரியான நேரத்தில் வெடிக்கும் மின்னல் போல அதிர்ஷ்டம் கொடுக்கும். ஏனென்றால் மீனம் ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் மெதுவாக வரும். ஆனால் அதிர்ஷ்டம் வந்ததும் வாழ்க்கை வானத்தை தாண்டும். ஆரம்பத்தில் சிரமம், தாமதம், முயற்சிகள் வீண் போனதாக தோன்றலாம். ஆனால் குருவின் பார்வை இவர்கள் மேல் விழும் நேரத்தில் எல்லாம் திடீரென சரியாக மாறும். ஒரு சிறிய முயற்சியிலும் பெரிய பலன் கிடைக்கும். இவர்களின் அதிர்ஷ்டம் நெடுந்தூரம் பயணிக்கும் மலை போல் வரும்போது அடங்காது. காய்ந்த மனங்களையே பசுமையாக்கும் அதிர்ஷ்டம் இவர்களை தேடி வரும். ஏனென்றால் அவர்கள் நெஞ்சில் நல்ல எண்ணம் நிறைந்திருக்கிறது. மீனம் ராசிக்காரர்களின் ஜாதகத்தில் குரு, சனி, சுக்கிரன் இணைந்து நன்மை தரும் போது மகா ராஜயோகம் உருவாகும். அந்த நேரத்தில் இவர்களின் வாழ்க்கை முழுவதும் உயர்வு, செல்வம், புகழ், வாகன யோகம், வீட்டு வாசல் அனைத்தும் கைகூடும். இவர்களுக்கு எங்கு சென்றாலும் மரியாதையுடன் பேசப்படும் வகையில் உயர்வடைவார்கள். இவர்களின் நம்பிக்கை, தன்னம்பிக்கை, பக்தி இந்த மூன்றும் சேர்ந்து ஒரு ராஜபட்டம் போல இவர்களுக்கு தலைவிரித்தாடும். சிலருக்கு அரசியல், கலை, வணிகம், ஆன்மீகம் போன்ற துறைகளில் பிரபலமாகும் யோகம் உருவாகும். அது மட்டுமில்லாமல் மீனம் ராசிக்காரர்கள் ஒரு வீடு வாங்கும் போது அதில் வெறும் சுவர் அல்ல, அன்பு, அமைதி, ஆன்மீகம் நிரம்பியிருக்கும். குரு தன் நல்ல நிலையில் இருந்தால் வீடு வாங்கும் ஆசை விரைவில் நிறைவேறும். சிலர் கடனில் வாங்கிய வீட்டை குருவின் ஆசிர்வாதத்தால் மிக விரைவாக அடைத்து விடுவார்கள். வீட்டில் பூஜை அறை, தியானம், வாசிப்பு ஆகியவற்றுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அது இவர்களின் மன அமைதிக்கான மையம். இந்த ராசிக்காரர்கள் வீட்டில் வாழும் அனைவருக்கும் அதிர்ஷ்டம் பரப்புவார்கள். மீன ராசிக்காரர்களுக்கு கார் என்பது வெறும் வாகனமல்ல, அது ஒரு சாதனைக்கான அடையாளம். சுக்கிரன் மற்றும் குரு இணைந்து நன்மை தரும் காலங்களில் புதிய வாகன யோகம் பலமாகும். இவர்கள் வாங்கும் காரில் தெய்வீக சக்தி உறையும். அதனால் பயணங்கள் சுகமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும். சிலருக்கு வெளிநாட்டில் கார் வாங்கும் வாய்ப்பும் இருக்கும். ஏனென்றால் மீனம் ராசிக்காரர்கள் காதலில் மிக ஆழமானவர்கள். ஒரு முறை இதயம் கொடுத்தால் அதை பூரணமாக அர்ப்பணிப்பார்கள். இவர்களின் பாசம் மென்மையாகவும் ஆன்மீகமாகவும் இருக்கும்.
திருமணத்திற்கு பிறகு இவர்களின் வாழ்க்கை நிலையானதாக மாறும். மனைவி அல்லது கணவர் இவர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை கொண்டு வருவார்கள். சில நேரங்களில் உணர்ச்சிகள் அதிகரிக்கலாம், ஆனால் அதுவே இவர்களை அழகாக ஆக்கும். மீனம் ராசிக்காரர்கள் பாசத்தால் வெற்றியை உருவாக்கும் ஆளுமைகள். இவர்கள் குடும்பத்தை ஒரு கோயிலாக மதிப்பார்கள். பெற்றோருக்கு மிகுந்த மரியாதை, குழந்தைகளுக்கு அளவற்ற பாசம், உறவினர்களுக்கு ஒரு ஆதரவு அனைத்தும் இவர்களின் இயல்பாகும். சண்டைகள் வந்தாலும் சாந்த மனத்துடன் தீர்த்து விடுவார்கள். இவர்களின் வீட்டில் தினமும் சிரிப்பு, ஆனந்தம், தெய்வீக நம்பிக்கை நிறைந்திருக்கும். இவர்களின் குடும்ப வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு ஆகும் அளவுக்கு அமைதியாக இருக்கும். ஏனென்றால் மீனம் ராசிக்காரர்கள் தொழிலில் மற்றவர்களை விட வேறுபட்ட சிந்தனையுடன் செயல்படுவார்கள். மேலும் சனி தாமதம் செய்தாலும் குரு சரியான நேரத்தில் அந்த உச்சியை அளிப்பான். மீன ராசிக்காரர்களின் எதிர்காலம் ஒரு ஒளி மின்னும் காலம். வரவிருக்கும் ஆண்டுகளில் குரு இவர்கள் மேல் முழுமையாக சிரிக்க வெடிக்கிறார். தொழிலில் வளர்ச்சி, வீடு, வாகனம், செல்வம், புகழ் அனைத்தும் சேரும். ஆன்மீக விழிப்புணர்வு அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். எதிர்காலம் இவர்களுக்கு ஒரு பிரகாசமான பாதை. பணமும் புண்ணியமும் இரண்டும் சேரும் வாழ்க்கை. அந்த வகையில் மீனம் ராசிக்காரர்களுக்கு பணம் வெறும் நாணயம் அல்ல, அது அவர்களின் உழைப்பின் பிரகாசம். இவர்களின் வாழ்க்கையில் ஆரம்ப கட்டங்களில் பணக்குறை, தடைகள் போன்றவை தோன்றலாம். ஆனால் குரு அவர்களை ஒருபோதும் விட்டுவிட மாட்டான். ஒரு கட்டத்தில் அந்த பணப்பெருக்கம் ஆற்றாக வந்து சேரும். சில நேரங்களில் திடீர் வருமானம், பழைய சொத்துக்கள் விற்கப்பட்டு கிடைக்கும். லாபம் மறந்த பாக்கி பணம் கிடைத்தல் அல்லது திடீரென பெரிய ஒப்பந்தம் போன்றவை ஏற்படும். மீனம் ராசிக்காரர்கள் பணத்தை சேமிக்க தெரிந்தவர்கள் அல்ல. ஆனால் பணத்தை மீண்டும் ஈர்க்கும் அதிர்ஷ்ட சக்தி இவர்களிடம் இயற்கையாகவே உள்ளது. மீனம் ராசிக்காரர்களின் உள்ளம் ஒரு தெய்வீக ஒளியால் நிரம்பி உள்ளது. இவர்கள் கடவுளிடம் அன்புடன் பேசுவார்கள். விதியிடம் கோபம் காட்ட மாட்டார்கள். தியானம், பூஜை, பக்தி, மந்திரங்கள், யோகா போன்றவற்றில் ஈடுபட்டால் இவர்களின் வாழ்க்கை முழுவதும் உயர்வு காணும். சிலர் ஆன்மீகத்தில் முன்னேறி மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக மாறுவார்கள். இவர்களின் கனவுகள் சில நேரங்களில் தெய்வீக முன்னறிவிப்பு போல அமையும். அவர்கள் நினைத்ததை கடவுள் நனவாக்குவார். குருவின் ஆசிர்வாதம் இவர்களின் வாழ்நாளின் ஒவ்வொரு அடியிலும் ஒளியாக இருக்கும். மீனம் ராசிக்காரர்களின் ஆரோக்கியம் அவர்களின் மனநிலையோடு நேரடியாக இணைந்துள்ளது. மனம் அமைதியாக இருந்தால் உடலும் பளபளக்கும். ஆனால் கவலை, பயம், துக்கம் வந்தால் உடல் சோர்ந்து போகும். எனவே இவர்களுக்கு தியானம், இயற்கை நடைபயிற்சி, இசை மற்றும் நல்ல உறக்கம் மிகவும் அவசியம். குரு நல்ல நிலையில் இருந்தால் நீண்ட நாள் நோய்கள் சரியாகும். தெய்வ நம்பிக்கையுடன் வாழும் மீன ராசிக்காரர்கள் பெரும்பாலும் தெய்வீக காப்பு பெற்றவர்களாக இருப்பார்கள். மீனராசிக்காரர்கள் ஒரு கற்பனையாளர்கள். ஆனால் அந்த கற்பனை சாதனையாக மாறும் திறமை இவர்களிடம் உண்டு. இவர்களின் மனம் சில சமயம் மாயை போல தோன்றும். ஆனால் அந்த மாயையில்தான் எதிர்காலத்தின் விதை மறைந்திருக்கும். இவர்களுக்கு உணர்ச்சி மிகுதியும் கருணையும் இருக்கிறது. அதனால் பிறரின் வலியை தாங்களே உணர்வார்கள். ஆனால் அதுவே இவர்களை மனித நேயத்தின் சின்னமாக ஆக்கும். மனதை கட்டுப்படுத்தி தியானம் செய்தால் இவர்களுக்கு குருவின் சக்தி பத்து மடங்காக வெளி. அதே போலதான் மீன ராசிக்காரர்களுக்கு சில மறைந்த யோகங்கள் இருக்கின்றன. அவை ஜாதகத்தில் வெளிப்படையாக தெரியாது. ஆனால் சரியான காலத்தில் வெளிப்படும்.
சுக்கிர குரு சேர்க்கை கலை, இசை, செல்வம் ஆகியவற்றில் அபார முன்னேற்றம் ஏற்படும். சனி குரு பார்வை தாமதமானால் ஆனால் உறுதியான வெற்றி கிடைக்கும். சந்திரன் குரு இணைவு மன அமைதி, ஆன்மீக உயர்வு, குடும்ப நலம். செவ்வாய் சுக்கிரன் பார்வை திடீர் புகழ், வாகன யோகம், பிரபலத்தன்மை. இந்த மறைந்த யோகங்கள் இவர்களின் வாழ்க்கையில் மின்னல் போல வெளிப்பட்டு வெற்றியை பரப்பும். மேலும் மீன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரே திசையில் மெதுவாக சென்றாலும் அவர்கள் சென்ற பாதை வெற்றியின் மலையடிவாரம் நோக்கி நகரும். தாமதமாக இருந்தாலும் தெய்வம் தாமதமாக தெய்வீக வரம் அளிக்கும். வயது முப்பத்தாறுக்கு பிறகு இவர்களின் வாழ்க்கை வேகமாக மாறும். குரு சனி இரண்டும் ஒரே நேரத்தில் நன்மை தரும் போது இவர்களுக்கு ராஜயோகம் பிளஸ் தெய்வீக யோகம் சேரும். வெற்றியுடன் அமைதி, செல்வத்துடன் பக்தி, இதுதான் மீனம் ராசிக்காரர்களின் உயர்ந்த அடையாளம். மீனம் ராசிக்காரர்கள் மற்றவர்களின் வாழ்க்கையை ஒளிரச் செய்யும் ஒளிக்கதிர்கள். அவர்களால் உலகம் அமைதியாகிறது, பாசம் பெருகுகிறது, நம்பிக்கை உயிர்படுகிறது. அவர்களின் சிரிப்பு ஒரு ஆசிர்வாதம், அவர்களின் மனம் ஒரு கடல், அவர்களின் வாழ்க்கை ஒரு பிரார்த்தனை. அவர்கள் பிறந்தது வெறும் வாழ்வதற்காக அல்ல, மற்றவர்களின் வாழ்க்கையை மாற்றும் ஒளியாக விளங்குவதற்காக. அது மட்டுமில்லாமல் மீனராசி நேயர்கள் குருவின் பலத்தால் மன உறுதியுடன் செயல்பட்டு சவால்களை சமாளிக்க தேவையான பலத்தை பெறுவீர்கள். சனியின் ஆதிக்கம் உங்கள் ராசியில் இருப்பதால் அவசரமாக முடிவெடுப்பதை தவிர்த்து நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். இந்த மாதத்திற்கு பிறகு சூரியன் லாபஸ்தான வீட்டிற்கு மாறுவதால் உங்கள் புதிய முயற்சிகளில் முன்னேற்றம் காணப்படும். ஆன்மீக நாட்டமும் தியானமும் மனதிற்கு அமைதிகளை கொடுக்கும். குருவின் அமைப்பால் எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்புகள் உள்ளது. முதலீடுகளில் இருந்து லாபங்கள் கிடைக்கும். இந்த மாதத்தில் திடீரென அனாவசிய செலவுகள் ஏற்படலாம். எனவே கடன் வாங்குவதில் கவனம் தேவை. கடனின் ஒரு பகுதியை கட்டி முடிப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நிலம் அல்லது அசையா சொத்துக்கள் தொடர்பான முதலீடுகள் பலன்களை தரும். இந்த மாதத்தின் முதல் பாதியில் ஆபத்தான முதலீடுகளை தவிர்க்கவும். தந்தை அல்லது தந்தை வழி உறவுகள் மூலம் நிதி உதவி கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. குருவின் உச்சநிலை காரணமாக மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். புதிய சவால்களையும் எளிதாக கடந்து விடுவார்கள். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி வரும் மாணவர்களுக்கு சாதகமான மாதமாகும். குடும்பத்தின் ஆதரவு கிடைக்கும். அறிவு சார்ந்த அல்லது ஆராய்ச்சி துறையில் இருக்கும் மாணவர்களுக்கு சிறப்பான காலமாக அமையும். உடல் ஆரோக்கியத்தில் அதிகம் கவனம் செலுத்த வேண்டிய சூழல் வரலாம். மன உளைச்சல் அல்லது நீர் சத்து குறைபாடு போன்றவை ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. அலைச்சல்கள் அதிகரிக்கும் என்பதால் சரியான நேரத்திற்கு உணவு உண்பது, போதுமான நீர் அருந்துவது ஆகியவற்றை மேற்கொள்ள வேண்டும். தியானம், மூச்சு பயிற்சிகள், காலையில் நடைப்பயிற்சி ஆகியவற்றை மேற்கொள்வது மனதையும் உடல்நலையும் சீராக்க உதவும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணியிடத்தில் கூடுதல் பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. இந்த மாதம் அரசு தொடர்பான செய்திகள், சம்பள உயர்வு அல்லது பதவி உயர்வு போன்றவை கிடைக்கலாம். சக ஊழியர்களின் ஆதரவு, வழிகாட்டுதல் கிடைக்கும். மேல் அதிகாரிகளுடனான உறவு வலுப்படும். தொழில் தொடங்குபவர்களுக்கும் புதிய திட்டங்களில் ஈடுபடுபவர்களுக்கும் சாதகமான காலமாகும். மேலாண்மை மற்றும் விற்பனை தொடர்பான பணிகளில் இருப்பவர்கள் வெற்றியை பெறுவீர்கள்.
இந்த மாதம் ஆரம்ப நாட்கள் குடும்பம் தொடர்பான விஷயங்களில் நல்லிணக்கம் ஏற்படும். தாயார் வழியில் இருந்து ஆதரவு கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. வாழ்க்கை துணையுடன் இணக்கமான உறவுகளுக்கும் இந்த மாத இறுதியில் மகிழ்ச்சியான உணர்வு பூர்வமான நேரத்தை செலவிடுவீர்கள். அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் மூலம் குடும்பத்தில் சிறு சிறு சங்கடங்கள் அல்லது குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். எனவே அனுசரித்து செல்வது நல்லது. திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. மேலும் சனி பகவானின் தாக்கத்தை குறைப்பதற்கு சனீஸ்வரர் சன்னதியில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். சிவன் அல்லது தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். மஞ்சள் நிற பொருட்களை தானம் செய்வது பலன்களை அதிகரிக்கும். ஏழை மாணவர்களின் கல்விக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். அதாவது குரு வக்கிரம் என்பது எல்லாமே இருப்பது போல இருக்கும், ஆனால் இருக்காது. குரு ஒரு ஜாதகத்தில் வக்கிரமாக இருந்தால் அவர்களுடைய வளர்ச்சி மின்னல் வேகத்தில் இருக்கும். நிறைய அரசியல்வாதிகள், கலைஞர்கள் குரு வக்கிரமாகும் போது, சனி வக்கிரமாகும் போது உச்சத்தை தொடுவார்கள். நிறைய அரசியல் கட்சியினர் தொண்டர்களாக இருந்தவர்களுக்கு பெரிய பதவி கிடைக்கும். முக்கிய புதிய முடிவுகளை எடுப்பீர்கள். முடிவுகள் மாற்றி எழுதப்படும். விதியை மாற்றி எழுதக்கூடிய சக்தி குரு வக்கர பெயர்ச்சியாக இருக்கும் போது சிலருக்கு கிடைக்கும். சிலருக்கு திருமண யோகம், புதிய வேலை, புதிய முயற்சிகள் என நல்ல விஷயங்கள் அனைத்தும் குரு வக்கரமாகும் போது நடக்கும். எந்த ஜாதகத்தில் குரு சனி வக்கரமாக இருக்கிறதோ அவர்கள் புரட்சி செய்து மேலே வருவார்கள். ஒரு இடத்தை காலி செய்துவிட்டு மேலே வருவார்கள். குரு என்பது பயங்கரமான புத்தி கூர்மையை குறிக்கும். சாலையில் கிடைப்பதை தங்கமாக மாற்றக்கூடிய யோகம் குரு வக்கரமாக இருக்கக்கூடியவர்களுக்கு நடக்கும். அடுத்ததாக இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் மீன ராசியினருக்கு கிடைக்கும் பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து பார்க்கலாம். அதாவது மீனம் ராசி அல்லது மீனம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகஸ்தானத்தில் குரு வக்கரமாக அமர்ந்திருக்கிறார். வீடு, வண்டி, வாசல், சொத்துக்கள், காளை மாடு, பசுமாடு, இயற்கையான விஷயங்கள், விவசாயம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நன்றாக இருக்கும். ஜாதகத்தில் குரு அல்லது செவ்வாய் சுக்கிரன், செவ்வாய் புதன் ஏதாவது ஒரு கிரகம் கும்பம் துலாமில் வக்கரமாக இருந்தால் வீடு வாங்கும் யோகம் உண்டாகும். பசுமாடுகளை வாங்கி தானமாக கொடுப்பீர்கள். காளை மாடு வாங்கும் யோகம் உண்டாகும். விவசாயம் செழிக்கும். உங்கள் வீட்டில் மட்டும் நல்ல காரியங்கள் நடக்கும் யோகம் உண்டாகும். உங்கள் வீட்டில் பத்து பேருக்கு சமைத்து போட்டு சாப்பிட்ட சந்தோஷமாக வாழ்த்தக்கூடிய யோகங்கள் ஏற்படும். தை மாதம் உங்களுக்கு வீட்டில் திருமண யோகம் உண்டாகும். படிக்கவே முடியவில்லை, படிப்பு மோசமாக இருக்கிறது என்பவர்களுக்கு படிப்பு நன்றாக இருக்கும். படிக்காத உங்கள் குழந்தை இனி படிக்க ஆரம்பிப்பார்கள். நல்ல படிப்புகள், நல்ல ஆசிரியர்கள் கிடைப்பார்கள். வங்கிகளில் வேலை கிடைக்கும். கணக்கர், ஆடிட்டர் போன்ற துறைகளில் வேலை கிடைக்கும் யோகம் உண்டாகும். புதிதாக உற்பத்தி யூனிட்டுகளை அமைக்கும் யோகம் உண்டாகும். மார்பு, இதய பகுதி, நுரையீரலில் இருந்து வந்த பெரிய பிரச்சனைகள் சிறிதாக முடியும். குழந்தைகளை பகைத்து கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. விரயஸ்தானம் என்பது நான்காம் இடம். மிகவும் கட்டுப்பாட்டுடன் ஒழுக்கத்துடன் குழந்தைகளை வளர்க்க முயற்சி செய்வீர்கள்.
அன்பாக முயற்சிப்பது நல்லது. அடித்தோ மிரட்டி செய்வதை தவிர்ப்பதும் நல்லது. குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். இடம் விட்டு இடம் மாறுவது, ஊர் மாறுவது, வீடு மாறுவது போன்ற சூழல் ஏற்படும். சிலருக்கு நல்ல வீடுகள் அமையும். பக்கத்தில் நூலகம் இருக்கும். கணினி தொடர்பான நிறுவனங்கள் அல்லது பெருமாள் கிருஷ்ணர் கோவில் இருக்கும் பகுதியில் வீடு அமையும். பத்திரப்பதிவுத்துறை இருக்கும் பகுதிகளில் வீடு அமையும். குரு வக்கரமாக இருப்பதால் கட்டன் ரைட்டாக லாஜிக் பார்ப்பீர்கள். அதனை தவிர்த்து உணர்ச்சிகளுக்கு மதிப்பளிப்பதும் நல்லது. அன்பு பாசம் கொடுப்பது, தான தர்மங்களை செய்வது நன்மைகளை தரும். குழந்தைகள் நன்றாக இருப்பார்கள். பெரியவர்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். மகிழ்ச்சி நிறைந்த காலகட்டமாக இருக்கும். பல சங்கடங்கள், சர்ச்சைகள், பிரச்சனைகளில் சிக்கினாலும் அதில் இருந்து விடுதலையாகக்கூடிய நல்ல காலகட்டமாக இருக்கும். இழந்த வீடு கிடைக்கும். இழந்த சொந்தம் இப்போது உங்களை மதிக்கும். உங்கள் வீட்டில் வைத்து சுபகாரியங்கள் நடக்கும். தாய்க்கு இருக்கும் மனக்கவலைகள் நீங்கும். சந்தோஷம் ரீதியாக எழுபத்தைந்து சதவீதமும் பொருளாதாரம் ரீதியாக தொண்ணூறு சதவீதமும் நன்றாக இருப்பீர்கள். குருவாயூர் கிருஷ்ணரை வழிபடுவது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுப்பது நன்மைகளை தரும். அந்த வகையில் மீனம் ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு பயணங்கள் வெறும் சுற்றுலா அல்ல, அது விதியின் மாற்றம். இவர்களின் ஜாதகத்தில் குரு தன் உச்ச நிலையில் இருந்தால் அல்லது சனி ஒன்பதாம் வீட்டில் பன்னெண்டாம் வீட்டில் இருந்தால் வெளிநாட்டு யோகம் மிக வலுவாக இருக்கும். முதலில் ஒரு சிறிய வேலை வாய்ப்பாக தொடங்கலாம். ஆனால் அதுவே வாழ்க்கையின் பெரிய வாயிலாக மாறும். இவர்களுக்காக பிரபஞ்சமே ஒரு கட்டத்தில் வெளிநாடு நிலத்தில் அதிர்ஷ்டத்தை விரித்து வைக்கும். கடலை கடந்து சென்றாலும் அவர்களின் ஒளி தாய்நாட்டில் தங்கும். ஏனென்றால் இவர்களின் புகழ் தொலை தூரத்தில் இருந்தே ஒலிக்கும். மீனம் ராசிக்காரர்கள் அமைதியாக வேலை செய்வார்கள். ஆனால் அவர்கள் பெயர் பிரபஞ்சத்தில் முழங்கும். இவர்களின் சொற்களிலும் செய்களிலும் முகத்திலும் ஒரு தனி காந்த சக்தி இருக்கும். சுக்கிரன் இவர்களுக்கு கலைத்துறையில் புகழ், குரு சமூக மரியாதை, சந்திரன் மக்களிடம் பெருமை. இவை மூன்றும் சேர்ந்தால் இவர்களை யாரும் நிறுத்த முடியாது. ஒரு நாள் இவர்களின் பெயர் பத்திரிகைகளிலும் தொலைக்காட்சிகளிலும் இணையதளங்களிலும் பிரகாசிக்கும். அதிர்ஷ்டம் இவர்களின் கையில் இருப்பதால் பிரபலமாவதை தடுக்க முடியாது. இவர்களின் புன்னகையே ஒரு அடையாளம், பார்த்தவர்களுக்கு நம்பிக்கை தரும் அளவுக்கு. மீனம் ராசிக்காரர்கள் இந்த பிறவியில் பல புண்ணியங்களுடன் பிறந்தவர்கள். தெய்வ நம்பிக்கையும் நல்ல மனசும் இவர்களின் ஆன்மாவின் அடையாளம். சிறிய உதவி செய்தாலே அதற்கு பல மடங்கு ஆசீர்வாதம் திரும்பும். துரதிருஷ்டங்கள் வந்தாலும் கடவுளின் கைகள் இவர்களின் தோளில் இருக்கும். இவர்கள் பிறரை உதவுவதில், மன்னிப்பதில், நம்பிக்கை அளிப்பதில் மகிழ்ச்சி காண்பார்கள். அதனால் அவர்களின் வாழ்க்கை கடைசியில் அமைதியிலும் பாசத்திலும் முடியும். மேலும் மீன ராசிக்காரர்களுக்கு ஆன்மீகம் வெறும் வழிபாடு அல்ல, அது ஒரு வாழ்க்கை முறை. வயது நாற்பதற்கு பிறகு இவர்களில் பலர் ஆன்மீகத்திற்கு இழுத்துச் செல்லப்படுவார்கள். சிலர் ஆசானாக மாறுவார்கள். சிலர் தியானம் மூலம் தெய்வீக அனுபவம் பெறுவார்கள். இவர்கள் எந்த வழிபாட்டையும் முழு மனதுடன் செய்வார்கள். அதனால் அதிர்ஷ்டம் பத்து மடங்காகும். தியானம், புனித யாத்திரைகள், மந்திர ஜபம், யோகாசனம் இவை இவர்களுக்கான ரகசிய சக்தி. அவர்கள் உள்ளதில் அமைதியாக இருக்கும் ஒளி அவர்களை தெய்வீக உச்சத்திற்கு அழைத்து செல்லும்.
ஏனென்றால் மீனம் ராசிக்காரர்களுக்கு குரு சனி இணைவு வாழ்க்கையை மாற்றும் தங்க காலமாகும். குரு ஆசிர்வாதம் தருவான், சனி அனுபவம் கற்பிப்பான். இருவரும் சேர்ந்தால் அது ஒரு தாமதமான ராஜயோகம். முதல் சில ஆண்டுகள் சோதனைகள் வந்தாலும் அதன் பிறகு அந்த சோதனைகள் தங்கமாக மாறும். இந்த இணைவு உருவாகும் நேரம் இவர்களுக்கு புதிய வீடு, புதிய கார், புதிய பதவி, புதிய திசை ஆகிய அனைத்தும் தரும். அது இவர்களின் வாழ்க்கையில் விதி மீண்டும் எழுதப்படும் தருணம். மேலும் இதையெல்லாம் தாண்டி மீன ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு திரைப்படம் போல இருக்கும். ஆரம்பத்தில் சிரமம், நடுவில் போராட்டம், கடைசியில் பிராண்ட வெற்றி. வயது ஐம்பதற்கு பிறகு இவர்களுக்கு கிடைக்கும் மன அமைதி, செல்வம், மரியாதை ஆகியவை அபூர்வமானவை. குடும்பம் செழிக்கும், பிள்ளைகள் உயர்வடைவார்கள், மக்களிடையே இவர்களுக்கு பெருமை உண்டாகும். கடைசி காலத்தில் ஆன்மீகமாக உயர்ந்து மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள். ஒரு பெரிய நிதி கடலோடு கலப்பதைப் போல அமைதியாக முடிவடைவார்கள். அவர்களின் வாழ்நாள் கடைசி அத்தியாயம் தெய்வீக ஒளியில் முடியும். இவர்கள் பிறரை உதவுவார்கள், கண்ணீர் துடைக்கிறார்கள், அமைதியை பரப்புகிறார்கள். அவர்கள் சிறிய செயல்களே பிரபஞ்சத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். மீனராசிக்காரர்கள் வாழ்ந்தாலே அது ஒரு ஆசிர்வாதம். அவர்கள் பேசினாலே அது ஒரு பிரார்த்தனை. அவர்கள் உலகிற்கு தந்த முக்கிய செய்தி, நம்பிக்கை விட்டு விடாதே, உன் நேரம் வந்தால் அதிர்ஷ்டமே உன் பெயரை அழைக்கும். அந்த வகையில் மீனம் ராசிக்காரர்கள் பிறப்பிலேயே அதிர்ஷ்டத்தின் குழந்தைகள். சில நேரங்களில் இவர்களுக்கு தெரியாமலே நல்லது நடந்துவிடும். அது அவர்களின் மறை புண்ணியத்தின் பலன். குரு இவர்களின் அதிபதி. அதனால் அவர்களின் வாழ்க்கை புனித அதிர்ஷ்டத்தின் பாதையில் நடந்து கொண்டு இருக்கும். மற்றவர்கள் பல வருடங்கள் உழைத்தும் அடைய முடியாததை இவர்களுக்கு ஒரு நல்ல நாளில் ஒரே அடியில் கிடைத்துவிடும். அதிர்ஷ்டம் இவர்களை தேடி வரும். கடவுள் எழுதும் நேரத்தில் எல்லா கதவுகளும் திறக்கும். அந்த தருணத்தில் இவர்களின் பெயர், புகழ், பணம் அனைத்தும் ஒரே நேரத்தில் ஒளிரும். மீனம் ராசிக்காரர்களின் ஜாதகத்தில் குரு, சுக்கிரன், சந்திரன் வலுவாக இருந்தால் அதுவே ஒரு மாபெரும் ராஜயோகம். இந்த யோகம் இவர்களை தாழ்விலிருந்து உச்சிக்கு கொண்டு செல்கிறது. அவர்கள் சாதாரண மனிதராக பிறந்தாலும் சனி வழியாக வந்த சோதனைகள் இவர்களை வைரமாக மாற்றும். ஒரு காலத்தில் யாரும் அவர்களை கவனிக்காமல் இருந்ததாலும் பின்னர் அவர்களை மதிப்பில்லாமல் யாரும் பேச முடியாது. ராஜயோகம் வந்தால் இவர்களுக்கு அரசு நிலைகள், பெரிய பதவிகள், புகழ், கீர்த்தி, மக்களிடம் ஆதரவு எல்லாம் சேர்ந்து வரும். அவர்களின் வாழ்க்கை ஒரு வரலாறு போல மாறும். மக்கள் அவர்களை உதாரணமாக சொல்வார்கள். மீனம் ராசிக்காரர்களுக்கு வீட்டுக்கான ஆசை மிகவும் ஆழமானது. அவர்கள் ஒரு வீட்டை வெறும் கட்டிடமாக பார்க்க மாட்டார்கள். அது பாசம், அமைதி, ஆசிர்வாதம் என கருதுவார்கள். சனி நான்காம் வீட்டில் நன்மையாக இருந்தால் அல்லது குரு ஒன்பதாம் வீட்டில் பார்வையிட்டால் அவர்களுக்கு பிரமாண்ட வீடு யோகம் உறுதி. வயது முப்பத்தி ரெண்டுக்கு பிறகு ஒரு தெய்வீகமான வீடு உருவாகும். சிலர் கடலோரம், சிலர் மலைப்பகுதிகள் அல்லது வெளிநாட்டிலேயே வீடு வாங்குவார்கள். அது இவர்களின் அதிர்ஷ்ட அடையாளமாகும். அந்த வீட்டில் நுழையும் போது இவர்களின் வாழ்க்கை முழுவதும் செழிப்புடன் மாறிவிடும். மீனம் ராசிக்காரர்கள் சுகபோக வாழ்க்கையை விரும்புவார்கள். ஆனால் ஆடம்பரத்தை அல்ல, அமைதியை விரும்புவார்கள். அவர்களின் ஜாதகத்தில் சுக்கிரன் வலுப்பெற்றிருந்தால் கார் வாங்கும் யோகம் மிக வலுவாக இருக்கும். ஒரு சாதாரண இரவிலேயே அவர்கள் தங்கள் கனவு காரின் சாவியை பிடித்துக் கொள்வார்கள். வெள்ளை, நீலம் அல்லது முத்து நிற கார்களே இவர்களுக்கு அதிர்ஷ்ட நிறங்கள். அந்த கார் இவர்களுக்கு வெறும் வாகனம் அல்ல, அதிர்ஷ்டத்தை சுழற்றி கொண்டு வரும் ஒரு சக்தியாக இருக்கும்.
அதே போல்தான் தொழில் வாழ்க்கை உழைப்பின் ஆழத்தில் வெற்றி பொங்கி வரும். மீன ராசிக்காரர்கள் எந்த தொழிலிலும் உள்ளார்ந்த திறமை கொண்டு விளங்குவார்கள். கலை, கல்வி, மருத்துவம், ஆன்மீகம், மீடியா, கடல் சார்ந்த வேலைகள், வெளிநாட்டு வணிகம் இவை இவர்களுக்கு சிறந்த துறைகள். அவர்கள் உண்மையோடு உழைப்பார்கள். ஆனால் அதற்கான பலன் தாமதமாக வந்தாலும் மிக பெரியதாக வரும். குரு தசை அல்லது சனி குரு பரிவர்த்தனை காலத்தில் இவர்களுக்கு தொழில் உச்சம் உண்டாகும். பணியாளராக தொடங்கியவர்களும் ஒரு நாள் நிறுவனத்தின் தலைவராக மாறுவார்கள். இவர்களின் கையெழுத்தே பணமாக மாறும் காலம் வருவது உறுதி. ஏனென்றால் மீன ராசிக்காரர்கள் காதலில் உண்மைகளையும் பாசத்தையும் ஒன்றாக கலந்தவர்களாக இருப்பார்கள். அவர்கள் காதல் வெறும் ஈர்ப்பு அல்ல, அது ஒரு ஆன்மீக பிணைப்பு என்று நம்புவார்கள். அவர்கள் ஒருவரை காதலித்தால் முழு இதயத்தோடு காதலிப்பார்கள். அந்த பாசம் ஆண்டுகளோடு நிலைத்து நிற்கும். அவர்களின் சொற்கள் இனிமையாக இருக்கும். அதனால் எதிர்கால துணை அவர்களால் மயங்கி விடுவார்கள். தாம்பத்திய வாழ்க்கையில் இவர்களுக்கு பெரும் பாசமும் நம்பிக்கையும் நிறைந்திருக்கும். அவர்கள் வீட்டில் சண்டைகள் வந்தாலும் சில நிமிடங்களில் அமைதி திரும்பும். ஏனென்றால் காதல் இவர்களின் உயிர் மொழி. மீனம் ராசிக்காரர்களின் எதிர்காலம் மெதுவாக உயர்ந்து ஒரு மாபெரும் உச்சிகளை அடையும். வயது முப்பத்தஞ்சுக்கு பிறகு இவர்களின் வாழ்க்கையில் ஒளி மாறுபாடாக பிரகாசிக்கத் தொடங்கும். அவர்கள் நினைத்த விஷயங்கள் தாமதமாக நிறைவேறினாலும் முடிவுகள் எல்லாம் மிகப்பெரியதாக இருக்கும். சனி குரு இணைவு வரும்போது இவர்களின் வாழ்க்கை முழுவதும் மாறும். அது பணம், பெயர், புகழ், மரியாதை, அமைதி என ஐந்தும் ஒரே நேரத்தில் தரும். முதியோரைப் போல் ஞானம், இளைஞனைப் போல் உற்சாகம், இந்த இரண்டும் இவர்களின் எதிர்காலத்தை தெய்வீகமாக ஆக்கும். இவர்களின் கடைசி ஆண்டுகள் ஆன்மீக அமைதி, செல்வ செழிப்பு, குடும்ப நலம் என முழுமையாக நிறைவேறும். ஏனென்றால் மீனம் ராசிக்காரர்களுக்கு பணம் என்பது வெறும் காகிதமல்ல, அது பிரபஞ்சத்தின் சக்தி என உணர்வார்கள். அவர்கள் பணத்தை மதிப்புடன் நடத்துவார்கள். அதனால் பணம் இவர்களிடம் நிலைத்து நிற்கும். குரு இரண்டாம் வீடு அல்லது பதினோராம் வீட்டில் இருந்தால் இவர்களுக்கு பணம் தானாக வந்து சேரும். சில நேரங்களில் எதிர்பாராத வழிகளில் வருமானம் பெருகும். ஒரு பங்கு முதலீடு, ஒரு நிலம் விற்பனை, ஒரு திடீர் வாய்ப்பு, அதிர்ஷ்டம் அவர்களுக்காகவே காத்திருக்கும். பணமின்றி துவங்கியவர்கள் கூட ஒரு நாள் தங்களுடைய கையில் தங்க மோதிரம், வங்கியில் கோடிக்கணக்கில் சேமிப்பு, வீட்டில் பெருமை நிறைந்த செல்வம் இவையெல்லாம் வந்து சேரும். குரு சனி தசை தொடங்கும் தருணமே இவர்களின் பணவாசல் திறக்கும் நாள். சரி, உங்கள் ராசி நட்சத்திரம் உங்களை உயர்த்தட்டும். அதற்கான வழிகாட்டி நம்ம சேனல் தான். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.